Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், எந்த வாரம் இல்லாத மாதிரி போன வாரம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபத்தை பதிவு செய்ததுன்னு சொல்லலாம். எப்படி இருந்துச்சு சார் போன வாரம்? எதிர்வரும் வாரத்துல ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஸோ கடந்த வாரத்துடைய நிகழ்வுகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சந்தையை இம்பேக்ட் பண்ணக்கூடியது என்னென்றா என்னவென்றால் முக்கியமாக அந்த போர் நிறுத்தம், இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் ஒரு பெரிய ஊக்கத்தை தந்திருக்கக்கூடியது. ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான செய்தி. ஏன்னா சந்தை வந்து ஒரு முக்கியமான ரேஞ்ச் பிரேக் செய்து ஆல்மோஸ்ட் லைஃப் டைம் ஹையை விட ஒரு அறுநூறு பாயிண்ட் குறைவாக தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் செய்து வந்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள்ன்றது லைஃப் டைம் ஹை. நீங்க வெள்ளி அன்று இருக்கக்கூடிய க்ளோசிங் ப்ரைஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது புள்ளிகள் ஆல்மோஸ்ட் அந்த ரேஞ்சில் இருக்கிறோம். So we're about six hundred seven hundred points away from the life time high அப்படின்றது சொல்லலாம். முக்கியமாக நிறைய அந்த ரேஞ்சஸ் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ், செல்லிங் ப்ரெஷர் அப்படின்றத நம்ம அடிக்கடி பார்த்திருந்தோம். இதை விட இதோட ஒரு மூன்று நான்கு முறை வந்து இந்த ரேஞ்சில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்ததையும் பார்த்தோம். அது கடந்த வாரத்தில் சந்தை வந்து தாண்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவடைந்து அந்த ரேஞ்சுக்கு மேலாக சந்தை சென்று க்ளோஸ் செய்வது ஒரு மிக்க ஒரு சிறப்பு செய்தியாக முதலீட்டாளர்களுக்கு அமையும் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். கோயிங் ஃபார்வர்ட், அதாவது இன்னும் வரும் வாரத்தில் அப்படின்றது நமக்கு ஜூன் மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் வர்த்தகம் மட்டுமே இருக்கிறது, திங்கள் அன்று முப்பதாம் தேதி அன்று. அதை தொடர்ந்து ஜூலை மாதம் துவங்க இருக்கிறது. பட் அடுத்த வாரம் அப்படின்றத பார்க்கும்போது ஜூன் மாசத்துடைய கடைசி வர்த்தக நாள் தவிர்த்து ஜூலை மாதத்துடைய முதல் வாரத்துடைய வர்த்தகமும் நடக்க இருக்கிறது. ஸோ ஒரு மாதத்தின் முடிவில் சந்தை வந்து இவ்வளோ வலுவடைந்து ஒரு ஸ்ட்ராங்காக க்ளோஸ் செய்யும் பொழுது எதிர்பார்ப்பு வந்து அதை தொடருகின்ற அந்த முதல் வாரம் அல்லது அடுத்த மாதம் அப்படின்றது மிகவும் ஒரு ஸ்ட்ராங் ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கை சந்தை தருகின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம வர்த்தகத்துக்குள் நுழையலாம். அந்த லைஃப் டைம் ஹை இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளிகள் என்ற ஒரு இலக்கை மறுபடியும் டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு டெஃபினட்டாக சந்தைக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் ஃபார் the week நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு புள்ளிகள், two ninety five to two nine three hundred, இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு அப்படின்ற ஒரு ரொம்ப குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் மனதில் கருதி கொண்டு அந்த லைஃப் டைம் ஹையோடைய ஒரு டெஸ்ட்டுக்கான என்னன்னு சொல்றது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தயார் எடுப்பு இருக்கலாம், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நம் மனதில் கருதி இந்த வாரம் வர்த்தகத்துக்குள் நம்ம நுழையலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. மிகவும் ஸ்ட்ராங்கான close. So I think there is no room for doubt. தற்போதைய நிலைமைக்கு ஒரு சந்தேகத்துக்கு ஒரு பெரிய அளவில் நம்ம அதிர்ச்சியை பெற வேண்டாம். இது அதிர்ச்சி அதிர்ச்சி தருகின்ற ஒரே ஒரு செய்தி மட்டுமே அந்த டேரிஃப், அது வந்து ஜூலை ஒன்பதாம் தேதி தெரிவிக்கப்படுகின்ற ஒரு செய்தியாக நமக்கு தெரியும். ஆல்ரெடி டேட் லைன் நமக்கு தெரியும். பட் அதுக்கு முன்பதாக நேற்றும் நேற்று முன்தினம் வெளியிட்ட செய்திகள் பலதையும் நாம் பார்த்தோமானால் இந்தியா அதே போல சைனா வந்து ரொம்ப அந்த ட்ரேட் ஒப்பந்தத்துக்கான ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது யூஎஸோட அப்படின்றதா ட்ரம்ப் அவங்களும் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ட்ரேட் நெகோசியேட்டர்ஸும் பேசி பேசியிருக்கிறாங்க. ஸோ that means ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட், ஒரு பியூனிட்டிவ் அரேஞ்ச்மெண்ட், அதாவது நம்மளை வந்து ஒரு தாக்காத வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து டெஃபினட்டாக ஜூலை நைன்த்துக்குள்ளாக அந்த செய்தி வந்து வெளியே வரும். அதுவும் சந்தைக்கு ஒரு பாசிட்டிவ் செய்தியாகத்தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கிறோம். ஹவெவர் இவர் வந்து அன்பிரடிக்டபிள், அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இது வந்து ஒரு வார்னிங் மாதிரி நான் சொல்றேன். ஏன்னா நேற்றைய தினம் கனடாவுடைய நடத்தக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை வந்து இவர் திடீரென்று நிப்பாட்டி இனிமேல் நாங்கள் ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு என்ன டேரிஃப் அப்படின்றத நாங்கள் சொல்ல போகிறோம். ஏன்னா டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் வந்து கனடா ரோல் பேக் செய்யவில்லை. ஸோ அதன் காரணமாக அவங்க நாட்டுக்கும் யூஎஸ் நாட்டுக்கும் மத்தியில் நடந்து கூட நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பேச்சுவார்த்தை திடீரென்று நிப்பாட்டி இனிமேல் பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த டேரிஃப் சம்பந்தப்பட்ட செய்திகள் அனைத்துமே ஒரு வாரத்துக்குள் புதிய டேரிஃப் ஸ்ட்ரக்சரோடு கனடா உங்களை உங்களுக்கு நாங்கள் அனௌன்ஸ் செய்கிறோம் அப்படின்றது திடீரென்று சொல்லி அந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தம் செய்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ அன்பிரடிக்டபிலிட்டி ஃபேக்டர் ரொம்ப ஹையா இருக்கு. பட் இந்தியாவோடையும் சைனாவோடையும் அவ்வாறு செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஃபேவரபிளாக ஒரு அவுட்கம் வரும். இதுவும் சந்தைக்கு ஒரு பூஸ்டை தரும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ நெகட்டிவ் நியூஸ் சந்தையில வந்து தற்போதைய நிலைமை குறைவான ஒரு லெவல்ல இருக்கும் பட்சத்தில் சந்தையின் ஏற்றத்தை நோக்கி நாம் வர்த்தகத்துக்குள் நுழையலாம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. கார்த்திக்.
Okay sir. Sir, நம்ம உங்களுடைய அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து ரொம்ப நீட்டா இருக்கு, நல்லா இருக்கு அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய இந்த வாரம் பார்க்க முடிஞ்சது சார். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு அஹ், சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க நம்ம நேயர்கள். நேயர்களோட கேள்விக்கு போயிடலாம் சார்.
ஆ
கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, please let us know at what percentage approximately the downward average should be done அப்படின்னு கேட்டிருக்காரு.
Downward averaging is not done basis a percentage. அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது கிடையாது. The downward averaging or the upward pyramiding has to be done basis support and resistance. So it is not a percentage basis. இது வந்து நாலு பர்சன்ட்ல பண்ணலாம், நாற்பது பர்சன்ட்ல பண்ணலான்றது கணக்கு கிடையாது. ஸோ இது நம்ம ஆவரேஜ் பண்ணாலும் சரி, பண்ணுகின்ற அந்த விருப்பம் இருந்தாலும் சரி, அது வந்து அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்ற ஒரு லெவலை தெரிந்து கொண்டு தான் அந்த ஒரு ஆவரேஜிங் லெவலுக்காக நம்ம ஆவரேஜிங்ன்றதை நம்ம நுழைய வேண்டும். It is not based on percentage. அடுத்த சப்போர்ட் எங்க இருக்குன்றது நம்ம ரொம்ப தெளிவாக சார்ட் மூலமாக தெரிந்துதான் இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளாக நுழைய வேண்டும். ஸோ பர்சன்டேஜ் கணக்கில் நம்ம செய்தோமானால் it becomes very erratic. ஏன்னா four percent could be could mean differently for different stocks. நூறு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு வந்து ஃபோர் பர்சன்ட் is different, ஆயிரம் ரூபாயில இருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு four percent price level தான் different. So the next important support level, the next crucial support, ரொம்ப இம்பார்ட்டன்டான சப்போர்ட் லெவலில் தான் நம்ம ஆவரேஜிங் ப்ரைஸாக வைத்து ஆவரேஜ் செய்ய வேண்டும் என்பதை அவர்கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறேன். So do not base yourself on percentages.
Super sir. Sir, போன வாரம் வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நம்ம எப்படி ஆவரேஜ் பண்ணணும், ஸ்டாக் ஆவரேஜிங் பற்றி சொல்லியிருந்தோம் சார். அது வந்து ரொம்ப எல்லாருமே வந்து பார்த்துட்டு நிறையா கே கமெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்ட்டு. சார், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சார், நம்ம இந்த ட்ரம்ப் வந்து வெரி பிக் ஒன், நம்ம இந்தியா கூட Trade Deal வந்து போட போகிறதுக்காக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காருங்கிறதெல்லாம் சொன்னீங்க.
ஆமாம்
அதனால நம்ம சந்தைக்கு எப்படி சார் சாதகத்தை ஏற்படுத்துமா?
ஆமாம் அது ஒரு பாதகத்தை தந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் ட்ரே இந்த ட்ரேட் டேரிஃப் இல்லையா? ஸோ டேரிஃபை பற்றி எப்போ பேசினாலும் சந்தைக்கு ஒரு சரிவு இல்லை ஒரு கன்சர்ன், ஒரு வரி, ஒரு கவலை அப்படின்றது சந்தைக்கு இருக்கிறது. ஸோ இவர் வந்து கூடிய சீக்கிரம் அந்த ஒரு ட்ரேட் டீலை நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது சொல்லும் பொழுது டெஃபினட்டாக அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அது எவ்வளோ தூரத்துக்கு பாசிட்டிவாக இருக்கும், எந்தெந்த செக்டருக்கு பாசிட்டிவாக இருக்கும், ஒவ்வொரு செக்டர் வைஸாக டேரிஃப் வருமா இல்லது பொதுவாக டேரிஃப் வரப்போகுதா என்பதை நம்ம காத்திருந்து தான் பார்க்க பார்க்க வேண்டும் கார்த்தி. முக்கியமாக சைனா கூடயே நேற்றைய தினம் வந்து அது நிறைய செக்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பழையபடி ஒரு ட்ரேட் ரெகுலேட்டரி ப்ராசஸுக்கு உள்ளாக செய்திருக்கிறார்கள். So that again is a very positive thing. So அதே போல் இந்தியன் கம்பெனிஸோடையும் இந்திய நாட்டோடையும் அந்த ஒரு ட்ரேட் டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு வந்திருந்தால் I think டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து that is going be very positive. முக்கியமாக அது ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் அப்படின்றது அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடியூஸ், அதை சார்ந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸை சார்ந்த அந்த டேரிஃப் தான் அவங்க வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணுறது. அது யூஎஸ் நாட்டு ரொம்ப ப்ரெஸ் பண்ணுறது வந்து ஜிஎம் கிராப்ஸ், அதாவது ஜெனட்டிக்லி மாடிஃபைட் கிராப்ஸ் வந்து இந்தியாவுக்குள் அலோவ் செய்ய வேண்டும் அப்படின்றத அவங்க வந்து கேட்டுக்கொள்கிறாங்க. But I don't think India வந்து அதை அவ்வளோ ஃபேவரபுளாக அக்செப்ட் பண்ணுறது பண்ணுவாங்க, அதை அலோவ் பர்மிட் பண்ணுவாங்கன்றது எனக்கு வந்து தோன்றவில்லை. At the same time agricultural sector அப்படின்றது இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ஒரு டச்சி சப்ஜெக்ட். இங்கே இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ், ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர் அண்ட் அதை சார்ந்த செக்டர்ஸை வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு it's heart, அதை ப்ரொடெக்ட் செய்ய வேண்டும். நம்ம நாட்டுக்கும் அது ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு செக்டராக இருக்கும்போது அது ரொம்ப ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் செக்டராக தான் நம்ம வைத்து கொண்டு இருக்கிறோம். ஸோ அதை தவிர்த்து I think every thing else கொஞ்சம் அயன் அவுட் பண்ணி முடிச்சு முடிச்சிருவாங்கன்றது என்னுடைய ஒரு ஃபீலிங். இந்த ஒரு செக்டரில் தான் ஒரு பெரிய ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் மாதிரி இருந்து இருந்திருக்கிறது அப்படின்றது பழைய ட்ரேட் டாக்ஸ் எடுத்து பார்த்தா, அதோடைய அவுட்கம்ஸ் எடுத்து பார்த்தா நம்ம நமக்கு இது தெரிந்து கொள்ள முடியும். So we have to wait for the outcome on this particular subject. அதை தவிர்த்து அது ஆட்டோ பார்ட்ஸாக இருக்கட்டும், அயன் அண்ட் ஸ்டீலாக இருக்கட்டும், அலூமினியமாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் பார்ட்ஸாக இருக்கட்டும், you know GeM and ஜுவல்லரியாக இருக்கட்டும், கோல்டு கோல்டு அண்ட் கெமிக்கல்ஸாக இருக்கட்டும், what ever, I think மீதி எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரபுளாக தான் வந்து அமையும். ஸோ டெஃபினட்டாக சந்தைக்கு ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தருகின்ற ஒரு செய்தி தான் அந்த டேரிஃப் வந்து டேரிஃபோடைய அவுட்கம் வந்து இருக்கும் அப்படின்றது என்னுடைய வியூ பாயிண்ட். ஸோ டெஃபினட்டாக ஒரு ஸ்ட்ராங் நியூஸ் வரும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஹவெவர், நான் மறுபடியும் அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இவர் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிள் கார்த்தி. அன்பிரடிக்டபிள்னா நேற்றைய தினம் திடீரென்று கனடாவோட அந்த ட்ரேட் டாக்ஸ் முடித்து விட்டு இந்த பேச்சுவார்த்தை இதோட நிப்பாட்டிக்கலாம், இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய டேரிஃப் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு அந்த டாக்ஸை வந்து நிப்பாட்டினார். ஸோ ஏன்னா this is the unpredictability of President Trump. So அவ்வாறு நம்ம நாட்டுக்கு நடக்காது அப்படின்றது என்னோட ஒரு எதிர்பார்ப்பு. பட் இதுவும் நடந்திருக்கிறது அப்படின்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். But I think otherwise the outcome from that trade talks will be very positive. சந்தைக்கு வந்து டெஃபினட்டாக எல்லா செக்டர்ஸுக்குமே ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தருகின்ற ஒரு செய்தியாக தான் அமையும். கார்த்திக்.
சார், என்னுடைய கேள்வி இன்னொன்று என்னன்னா, இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் வீக் ஹை வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழுல இருக்கு சார். இப்போ நாம வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல க்ளோஸ் ஆயிருக்கு.
கரெக்ட் கரெக்ட்
இப்போ போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு புள்ளிகள்னு ஒரு ஒரு நாளும் ஏறிட்டு இருந்தது. இப்போ அடுத்த வாரத்துல இந்த ஹையை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம் அது நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். So that is exactly what outlook is. High அடையிறதுக்கான வாய்ப்பு எப்படின்னா இன்னும் எழு எழுநூறு புள்ளிகள் மட்டுமே, அறுநூறு டு எழுநூறு புள்ளிகள் மட்டுமே அந்த ஹையை அடைகின்ற அந்த அந்த distance to the high is only about six hundred points and that is attainable. ஏன்னா இது இதை தொடர்ந்து நமக்கு இந்த twenty five five hundred twenty five six hundred அதிகமாக நம்ம எடுத்து பார்த்தோம்னால் சார்ட்டில் பெரிய அளவில் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ்ன்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா இதோட ஒரு முறை மட்டுமே அந்த லெவலுக்கு வந்து நம்ம சென்றிருக்கிற தொட்டிருக்கிறோம் என்பது நமக்கு டெஃபினட்டாக தெரியும். So we have not had the time to create support bands or resistance bands here. So அந்த ஒரு மூவ்ல செப்டம்பர் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த ஒரு மூவ்ல we saw twenty six two seventy seven. But அதை தொடர்ச்சியாக சந்தை வந்து ஒரு சரிவை தான் சந்திக்கிறது ஒழிய அங்கே இருக்கக்கூடிய அந்த பேண்ட்வித்தில் வந்து நீண்ட நாட்கள் வர்த்தகம் செய்யவில்லை. ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அங்கே கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தைக்கு கிடைக்கவில்லை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ரெசிஸ்டன்ஸ் பேண்ட்ஸ் வந்து குறைவாக இருக்கும்போது டெஃபினட்டாக இவ்வளோ கிட்டே வந்திருக்கக்கூடிய சந்தை வந்து டெஃபினட்டாக அதை தொடுகின்ற ஒரு முயற்சி டெஃபினட்டாக வரும் வாரத்தில் இல்லை தொடர்ச்சியாக அடுத்த ஒரு பத்து நாட்களில் டெஃபினட்டாக சந்தை வந்து அந்த ஒரு முயற்சியில் ஈடுபடும் என்பதை டெஃபினட்டாக நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்க்கலாம்.
சார், ரமேஷ் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு சார். இந்த பிஇ ரேஷியோ பார்க்கணும்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு முக்கியம், ஏன் பார்க்கணும்னு கேட்டிருக்காரு சார்.
பிரைஸ் ஏர்னிங்ஸ் ரேஷியோ பொதுவாக நீங்கள் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸுக்குள்ளாக நீங்கள் போனீங்கன்னா ரேஷியோ அனாலிசிஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து one of the topics in fundamental analysis is price is ratio analysis. அந்த ரேஷியோ அனாலிசிஸில் வந்து ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் மல்டிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. So price earning multiples can vary from from a very low number, from one, two, three, four, five, all the way up to you know forty, fifty, sixty, maybe even eighty. So இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரேஷியோ. அதாவது current market price price divided by earnings, அதுதான் அந்த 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 ரேஷியோவோட value. So price divided by earnings அப்படின்றது தான் அது அந்த ரேஷியோவோட அவுட்கம் வந்து தெரியும். இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, ரொம்ப ஹை ப்ரைஸ் ஏர்னிங் மல்டிபிள்ஸ் இருந்ததுன்னா இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். That is more easier than the fundamental lesson of why you calculate. So இது வந்து ரொம்ப ஹை பி ரேஷியோ இருந்ததுன்னா இது it is like little over valued stock அப்படின்றது நம்ம சொல்லலாம். ரொம்ப லோ பி ரேஷியோ இருந்ததுன்னா it means it is a little under valued stock அப்படின்றத நம்ம.
சார், இப்போ ஹை லோ அப்படிங்கிறது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? எந்த லெவல் அது?
இப்போ பத் பத்துக்குள்ள வந்து அது லோ தானே.
ஆ, ஆமா ஆமா.
Ten ten P ratio is low and eighty P ratio is going to be high. So that is the relative uh, you know number that you normally use.
Okay
ஏன்னா பொதுவாக நீங்கள் நீங்கள் ஒரு காலத்தில் விப்ரோ எல்லாம் ஒரு காலத்தில், இப்போ இல்லை, but year two thousand nineteen ninety nine two thousand அந்த டைம்லலாம் ஐடி வந்து ரொம்ப ஒரு மார்க்கெட் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு டைமில் பி ரேஷியோ வந்து நூறு நூற்றி முப்பதுக்கெல்லாம் போன ஒரு காலகட்டமும் நம்ம பார்த்துருக்குறோம். So it is like extremely over valued stocks. So அந்த டைமில் அந்த சீசனில் வந்து அதாவது என்னென்னா அந்த மாதிரி ரேஷியோ வரும்போது நார்மலி அதை என்ன புரிந்து கொள்ள முடியும்னா கார்த்தி, அத்தனை வருஷம் காத்திருந்தாதான் your return on your stock can be earned, or it takes that much time or so many years for the stock to yield a specific return. So இதுதான் ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் மல்டிபிளோடைய ஆன்சர். ஸோ பட் நம்ம வந்து இது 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 அமங்ஸ்ட் மெனி ரேஷியோஸ், அதாவது நிறைய ரேஷியோ இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் we use price earnings as one of the many ratios அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ முக்கியமாக இந்த ரொம்ப மாடரேட்டாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் ரேஷியோ வந்து கொஞ்சம் ஃபேவரபுள் ஃபார் investment. ரொம்ப ஹையாக இருக்கக்கூடியது above fifty, above sixty etcetera வந்து மிகவும் ஹை. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அண்ட் லோவாக இருக்கக்கூடியது இப்போது you know let's say we go down to ten, fifteen, twenty, eleven இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் ஃபார் investment அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். However P E ratio just one ratio Karthi, அதை தவிர்த்து நிறைய ரேஷியோஸ் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக கால்குலேட்டபுள் அப்படின்ற காரணத்தினால நிறைய பேர் பி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. But this is just one ratio. இதே போல் நிறைய ரேஷியோஸ் இருக்கிறது இன் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். இது மட்டுமே வைத்து நீங்கள் முதலீடு செய்யக்கூடாது. But it is primarily used for under valuation and over valuation of stock.
sir, thank you sir. ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க, நேயர்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. இது வந்து கடைசி இரண்டா இரண்டு நாட்கள்ல இது ஒரு ஷோ சார். இது நாளையோட நம்ம வந்து யூடியூப்ல, Nanayam Vikatan யூடியூப்ல நம்ம வந்து இந்த Opening Bell ஷோ வந்து நிறுத்திக்கிறோம்.
ஆமாம்
எக்ஸ்க்ளூசிவா விகடன் பிளேக்கு போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியாவே சொல்லிக்கிறேன். ஏன்னா அங்கேயும் நிறைய நேயர்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இங்க இருக்கிற நேயர்களும் அங்க வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, நாங்க டவுன்லோட் பண்ணிட்டோம், வெயிட் பண்றோம் உங்களுடைய இதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாம வந்து அங்க சந்திக்கலாம் சார். மண்டே ஷோல நம்ம சந்திப்போம் sir.
ஆமாம், சந்திப்போம்.
Thank you so much.
Right, thank you so much.